ஸோ வெஜிடேஷன் பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் இருக்கு, forest, grassland, tundra, desert, ice sheet பிரிக்கலாம். ஃபாரஸ்ட்னா large area of land that cover trees, trees cover பண்ணுறது. கிராஸ்லேண்ட் அப்படின்னா ecosystem with large flat areas of grasses இருக்கு அப்படின்னு. சரிங்களா? துண்ட்ரா அப்படின்னா ஃபிளாட் ட்ரீ இருக்காது, treeless region separate by tree line from a forest. சரிங்களா? ட்ரீ லைனாக இருக்கும், ஃபார்மர்ஸ் இருக்கும் இருக்கும் ஃபாரஸ்ட்டும் தனியாக இருக்கும், துந்திரான்னு சொல்லுவாங்க. டெசர்ட் பார்த்தீங்கன்னா areas with an average annual precipitation of less than ten inches per year. சரிங்களா? ப்ரெசிபிடேஷனா மழை. சரிங்களா? இப்போ டென் இன்ச்சஸ் விட கம்மியாக தான் மழை பெய்யும் டெசர்ட்ல. ஐஸ் ஷீட் பார்த்தீங்கன்னா thick layer of glacier ice that covers a large area of land சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ வெஜிடேஷனில் forest, grassland, tundra, desert, ice sheet. So forest அப்படின்னா forest are area with trees group in way so their leaves, foliage shadow the ground. இந்த மாதிரி ஒட்டுக்கா இருக்கும், அடர்ந்த காடுன்னு சொல்லுவாங்கல்ல, ஒண்ணுக்கு மேலே ஒன்று இருக்கும். அதோட நெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கும் இருக்கும். Types of forest can be classified on the base of என்ன இருக்கும், the type of trees of forest has, என்ன ட்ரீ அந்த ஃபாரஸ்ட் இருக்கு. Types of leaves on the trees, அந்த ட்ரீல வந்து என்ன லீவ்ஸ் இருக்கு, இது பொறுத்து நம்ம பிரிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? டெசிடியஸ் ஃபாரஸ்ட்னா இந்த மாதிரி இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? ட்ராபிக்கல் எவர்கிரீன் ஃபாரஸ்ட்னா பச்சை பச்சேல் இருக்கும் உங்களுக்கு. காலனி ஃபாரஸ்ட்னா ஊசி ஊசியா இருக்கும், கூமாச்சி கூமாச்சியா இருக்கும். மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட்னா இந்த தண்ணியிலையும் இந்த இதெல்லாம் வளரும் மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட். டெசிடியஸ் ஃபாரஸ்ட் அப்படின்னு சொன்னா trees in this forest have green leaf that change colour in fall and drop all together in winter. சரிங்களா? கலர் சேஞ்ச் பண்ணும், பட்டு போறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கப்புறம் என்ன ஆகும், உதிர்ந்துரும். வின்டர்ல ஒண்ணுமே இல்லை. Trees that in common in deciduous forest are oak, maple. Deciduous ஃபாரஸ்ட்ல ஓக்கும் மேப்பிள் தான் வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்கும்னு சொல்றாங்க. சரிங்களா? டெசிடியஸ் ஃபாரஸ்ட்லேயே most deciduous forest, dry deciduous forest பிரிக்கலாம். மோஸ்ட் டெசிடியஸ் ஃபாரஸ்ட் பார்த்தீங்கன்னா these are the region where the rainfall is between seventy centimeter to two hundred centimeter. சரிங்களா? Seventy centimeter two hundred centimeter இருக்கும். Trees shed their leaves for about six to eight weeks in dry summer. சரிங்களா? ஆறுலேருந்து எட்டு வாரத்துக்கு வந்து அந்த ட்ரீஸ் வந்து என்ன செய்யும், ஒரு தடவை இலையை உதிரும் சம்மர்ல. ஃபவுண்ட் எங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா lower slope of Himalayas, West Bengal, Chhattisgarh, Bihar, Odisha, Karnataka, Maharashtra, Jharkhand, adjoining ஏரியாஸ்ல இருக்கும். ஸ்பீசிஸ் இங்கெல்லாம் வளரும் பார்த்தீங்கன்னா டீக்கு, சாலு, சிஷாம், ஹுர்ரா, மஹுவா, அம்லா, சேமுல், குசும், சாண்டல்வுட்லாம் இங்கே இருக்கும். அது dry deciduous forest. These are the region where the rainfall is between seventy to hundred centimeter இருக்கும். சரிங்களா? These forest experience a prolonged season of drought. சரிங்களா? இங்கே வந்து என்னது, ரொம்ப அதிகப்படியான பஞ்சம் இருக்கும், drought இருக்கும் உங்களுக்கு. ஃபவுண்ட் இன் ஏரியாஸ் பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் டெக்கான், பஞ்சாப், ஹரியானா, உத்தரப்பிரதேஷ், மத்திய பிரதேஷ், சவுத் ஈஸ்ட் ராஜஸ்தான் இங்கெல்லாம் இருக்கும். ஸ்பீசிஸ்க்கான டெண்டு, பாலாஸ், அமல்டாஸ், பேல், ட்ரை, ஆக்ஸ்லூட்லாம் இங்கே இருக்கும். சரிங்களா?
இப்போ ட்ராபிக்கல் எவர்கிரீன் ஃபாரஸ்ட் பார்த்தீங்கன்னா tropical evergreen forest are the dense multi லேயராக இருக்கும். These areas receive more than two hundred centimeter of rainfall throughout the year. சரிங்களா? டூ ஹண்ட்ரட் சென்டிமீட்டருக்கு அதிகமான மழை பெய்யுங்க. The temperature remains very ஹையாக இருக்கும். டெம்பரேச்சர் ட்ரீஸ் வந்து டாலாக இருக்கும். The greatest single area tropical evergreen forest found in Amazon பேசின்ல இருக்கும். இங்க நார்த்தன் ஹாஃப் ஆஃப் சவுத் அமெரிக்கால அமேசான். ட்ராபிக்கல் எவர்கிரீன் ஃபாரஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா they largely found in north east region of Arunachal Pradesh, Meghalaya, அசாம்ல இருக்கும். Nagaland, Western Ghats, Terai area of Himalayas, Andaman group of island இங்கேயும் இருக்கும். காசி ஜெயந்தியா ஹில்ஸ்லையும் இங்கே இருக்கும். அடுத்து ஃபாரஸ்ட்ல பார்த்தீங்கன்னா coniferous forest. Coniferous forest consist of mostly coniferous, ஊசி இலை கலர்னு சொல்லுவாங்க. Which are the trees that grow needle, ஊசி மாதிரி வளரும். They also call டைகான்னு சொல்லுவாங்க. Seen in higher latitudes காணப்படும், fifty to seventy. Coniferous forest have tallest coast redwood, largest இந்த ஓல்டஸ்ட் இருக்கும். ஓல்டஸ்ட் பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் பைன் சொல்லுவாங்க trees in the world. Largest வந்து trees in the world giant sequoia. Tallest வந்து கோஸ்ட் ரெட்வுட். சரிங்களா? எந்தெந்த இதுன்னு பார்த்து வச்சுக்கோங்க. சரிங்களா? The Eastern Himalaya subalpine coniferous forest is found in northern Indian states including Arunachal Pradesh, சிக்கிம்லாம் இங்கே இருக்கும். சரிங்களா? அடுத்து mangrove forest. Mangrove forest mangrove are special types of vegetation. They are salt tolerant. சரி, உப்புத்தன்மை வந்து இது பண்ணக்கூடியது, அடாப்ட் பண்ணக்கூடியது. Variety of plants which can survive harsh condition இது வந்து வளரும். Tidal and mangrove forest grow by side of the coast on the edges of the deltas. டெல்டாவோட எட்ஜஸ்ல இருக்கும். Deltas of Kaveri, Krishna, Mahanadi, Godavari எல்லாம் மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட் இருக்கும். In West Bengal these forest known as Sundarban சொல்லப்படும். The Sundari is the most common tree in this forest. சரிங்களா? அந்த ட்ரீயோட பேர் சுந்தரி அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து grassland. They are the flat open area where the grass is dominant type of vegetation இருக்கும். Grassland can be found in every continent except Antarctica தவிர மற்ற எல்லா இடத்துலையுமே கிராஸ்லேண்ட் இருக்கும். The climate plays a role in type of grassland you get. சரிங்களா? கிளைமேட் பொறுத்த வரைக்கும் கிராஸ்லேண்ட் தகுந்த மாதிரி இருக்கும். அது டெம்பரேட் கிராஸ்லேண்ட் தனியாக இருக்கும். These exist there were seasonal variation in temperature over the course of year. Season வந்து வேரியேஷன் இருக்கும். Hot and summer, cold and winters இங்கே இருக்கிறது புரியுது. Different grasses thrive in different டெம்பரேச்சர்ல இங்கே வளரும். ஒவ்வொரு டைப் ஆஃப் கிராசஸ் இருக்கும். ட்ராபிக்கல் கிராஸ்ன்னு பார்த்தீங்கன்னா சாவனா சொல்லுவாங்க. They do well weather in well in weather that is warm year round and usually better dry. சரிங்களா? ஸோ வார்ம் ஒரு வருஷம் ஃபுல்லாகவே வந்து ஓரளவுக்கு நல்லா இருக்கும், ஒரு ட்ரையாகவும் இருக்கும். The most famous savanna பார்த்தீங்கன்னா Africa savanna. Grassland occupy twenty four percentage of geographical area in India. இருபத்தி நாலு சதவீதம் அதுதான் வந்து ஆக்குபை பண்ணிருக்கு. Major types of grassland India பார்த்தீங்கன்னா alpine moist meadow meadow of the greater Himalayas தான் இருக்கும். சரிங்களா? ஆல்பைன் மோஸ்ட் விடோ மிடோன்னு சொல்லுவாங்க. Alpine arid pastures or steppe formation of the trans Himalayas இந்த மாதிரி இருக்கும் உங்களுக்கு. Steppe formation. Hill side grassland வந்து மிட் எலிவேஷன்ல இருக்கும். ரேஞ்சஸ் ஆஃப் the ஹிமாலயாஸ்ல இருக்கும். சவுத்ஸ் ஆஃப் the Himalaya food foothills இருக்கும். தெராய் வந்து கிராஸ்லேண்ட் வந்து கேஞ்சட்டிக் ஃபுட் பிளைன்ல இருக்கும். கும்ரிஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ளோட்டிங் கிராஸ்லேண்ட் சொல்லுவாங்க மணிப்பூர்.
கேபிள் லம்ஜோ நேஷனல் பார்க், சரிங்களா? அது பன்னி விடிஸ் ஆஃப் குஜராத்ல இருக்கும். சவனாஸ் ஆஃப் வெஸ்டர்ன் பெனின்சுலா இந்தியாவில் இருக்கும். Plateau of valley grass and Satpuras and Maikals இருக்கும். Dry grassland of Andhra Pradesh, Tamil Nadu இது இருக்கும். சோலா கிராஸ்லேண்ட் ஆஃப் வெஸ்டர்ன் காட்ஸ் இருக்கும். Sholas. Tundra is area which where the tree growth is difficult because of cold டெம்பரேச்சர்னால, short சீசனால துந்திரால வளராது tree growth. Vegetation tundra is limited to few shrubs, grasses, mosses தான் இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்னதாக இருக்கும் கோல்டு இருக்கனால. இது ஆல்பைன் துந்திரான்னு சொல்லப்படும். It is separate from the forest vegetation region by tree line. Tree line இருக்கும் இங்கே. The area beyond the which condition are too harsh, கோல்டாக இருக்கும், அதனால ட்ரீ வளராதுன்னு சொல்றாங்க, சரிங்களா? இந்த மாதிரி சின்ன சின்னதாக தான் இருக்கும். அண்ட் ஆர்டிக் துந்திரா பையன் it is occurs far northern hemisphere of earthல ஏர்த்தில் இருக்கு. It has in barren landscape, frozen much of the year, சரிங்களா? ஒரு இப்படி தான் இருக்கும் உங்களுக்கு, பனிமலையாக தான் இருக்கும். அதாவது மவுண்டைன் ஃபாரஸ்ட் இன் இந்தியா பார்த்தீங்க அப்படின்னா wet temperate forest, temperate forest, alpine ஃபாரஸ்ட்டாக பிரிக்கலாம். வெட் டெம்பரேட் பார்த்தீங்கன்னா this mean annual rainfall பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது சென்டிமீட்டர்ல முந்நூறு சென்டிமீட்டர் வரைக்கும் இருக்கும். இங்கே வந்து இது பார்த்தீங்கன்னா ஆனுவல் ரெயின்ஃபால் பார்த்தீங்கன்னா நூற்றம்பதுலேருந்து இரநூத்தம்பது. ரெயின்ஃபால் வந்து பிலோ ஹண்ட்ரட், சரிங்களா? பிலோ ஹண்ட்ரட்னா என்ன? நூற்றம்பதுலேருந்து இரநூத்தம்பது மழை பெஞ்சுனா அது எந்த இடம்? நூற்றம்பதுலேருந்து முந்நூறு வந்துச்சுன்னா அது எந்த இடம், சரிங்களா? இந்த மாதிரி படிச்சுக்கங்க, சரிங்களா? இப்படி படிக்கிற இப்படி படிச்சீங்கன்னா ஈஸியாக இருக்கும், சரிங்களா? இப்படி தான் கொஸ்டினும் கேட்பாங்க. கேரளா இங்கே வெட் டெம்பரேட் ஃபாரஸ்ட் வந்து எங்கெல்லாம் இருக்கும்? Kerala, Tamil Nadu, eastern Himalaya, eighty degree east லாங்கிடியூட்ல இருக்கும். வெஸ்ட் அருணாச்சல் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா overall length and mountain of mountain ரீஜன்ஸ்ல இருக்கும். காஷ்மீர், உத்தராஞ்சல், ஹிமாலயா, சிக்கிம், டார்ஜிலிங் இங்கிலாத்துல இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா found in Assam, Arunachal Pradesh, Tripura, Western Ghats, Satpura, Maikal, Chota Nagpur Plateau, Andaman Nicobar Island எல்லாம் இருக்கும். இம்பார்ட்டன்ட் ஸ்பீசிஸ் எல்லாம் சிலோனி, இந்தியா, இந்தியன் செஸ்னட், டியோதர், மத்துலிஸ் இங்கே இதெல்லாம் இருக்கும். இம்பார்ட்டன்ட் ஸ்பீசிஸ்னா pine, deodar, silver fir, spruce, there some kind of bamboos இங்கே இருக்கும். இம்பார்ட்டன்ட் ஸ்பீசிஸ் வந்து லிச்சன் மோசஸ் இங்கே இருக்கும். டெசர்ட் பார்த்தீங்கன்னா desert have almost no precipitation, மழையே இருக்காது, ரெயின்ஃபால் இருக்காது. Desert usually have really high day time இருக்கும் temperature, low night time temperature இருக்கும், வெரி ஹியூமிடிட்டி லோவாக இருக்கும். பிளான்ட் லைஃப் பார்த்தீங்கன்னா ஹைலி ஸ்பெஷலைஸ் டு அடாப்ட், அதுக்கு தகுந்த மாதிரி மாறி இருக்கும், சரிங்களா? ட்ரை கண்டிஷன், லாங் ரூட்ஸ் இருக்கும், ஸ்மால் லீவ்ஸ் இருக்கும், ஸ்டெம்ஸ் வந்து ஸ்டோர் வாட்டர் ஸ்டோர் பண்ணியிருக்கும், ப்ரிக்லி ஸ்பைன்ஸ் இருக்கும், that discourage animal from touching the eating them, சரிங்களா? அது முள்ளு முள்ளா இருக்கும், அது என்ன செய்யும், அனிமல் போய் தொடாது. ஸோ அதெல்லாம் வந்து தன்னை தானே பாதுகாக்கக்கூடிய விஷயம். Desert soil soft, sandy, rocky, கிரேவிடான இருக்கும். These vegetation found in Gujarat, Punjab, Rajasthan இருக்கும். இதுல வந்து largest desert in the world Antarctic desert, which of the most of the continent of Antarctica இப்படி இருக்கும். Antarctic desert ice sheet cover barren rock இருக்கும். Ice sheet, the interesting thing about the ice sheet பார்த்தீங்கன்னா வெஜிடேஷன் ரீஜனாக இருக்கும். அங்கே இனி வந்து ஃபுல்லாக வளரும். That really is in vegetation that are the ice sheet are largely stretch from glacier ice sheet வந்து வெறும் கிளேசியர் தான், பனி தான் உருகி இருக்கும் உங்களுக்கு ஃபிஃப்டி தௌசண்ட் ஸ்கொயர் கிலோமீட்டர் வரைக்கும். கண்டி the I the only ice sheet in Antarctica Greenland இருக்கு. அண்டார்டிகா கிரீன்லாந்து தான் ஐஸ் ஷீட்ஸ் இருக்கு.
ஸோ பயோஸ்பியருக்கும் எக்கோசிஸ்டம் என்ன வித்தியாசம்? பயோஸ்பியர்னா it is the part of the earth inhabited by living organism including land, ocean, atmosphere இருக்கும். அங்கே லைஃப் இருக்கும். It is refer to the combination of all ecosystem the earth. சரிங்களா? இது include living component, non living component, அது ரிலேஷன்ஷிப் எல்லாமே இருந்தால் பயோஸ்பியர்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அட்மாஸ்பியர், லித்தோஸ், ஹைட்ரோஸ்பியர், லித்தோஸ்பியர். சரிங்களா? எக்கோசிஸ்டம் வந்து geographical area where plants and animals and other organism as well as weather and landscape work together form a bubble of life. எல்லாம் சேர்ந்து வந்து ஒரு லைஃப் உருவாக்குது. It can be defined as part of area of biosphere use பண்ணலாம். இது கூட living and non living components of earth இருக்கும். சரிங்களா? லிவிங் இருக்கும், நான் லிவிங் இருக்கும். அது national park. It is relatively larger area of scenic beauty இருக்கும். Protected and maintain by government of to preserve the flora and fauna preserve பண்ணுறதுக்கும் landscape, historic object area எல்லாம் இருக்கும் நேஷனல் பார்க்ல. இது highly restricted, people cannot randomly people உள்ள போக முடியாது. National parks are may majorly famous for protecting fauna and flora வந்து பாதுகாக்கிறதுக்காக நேஷனல் பார்க் யூஸ் பண்ணியிருப்பாங்க. வைல்ட் லைஃப் செஞ்சுரி பார்த்தீங்கன்னா area with environment protect animals habitat surrounding from the interference any sort. அங்கே யாருமே உள்ள வரக்கூடாது. சரிங்களா? It natural habitat that run from governing bodies, private ஆர்கனைசேஷன்லாம் இது பண்ணுவாங்க. சரிங்களா? Wild life sanctuary known as wild life conservation சொல்லுவாங்க. It consist of insect, animals, birds எல்லாமே இருக்கும். இது கவர்மெண்ட்டே டெசிக்னேட் பண்ணாது நேஷனல் பார்க். இது வந்து என்னது, கவர்மெண்ட் வந்து அந்த இதே இது பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? இது ஒரு ஏரியா எடுத்து நேஷனல் பார்க்னு சொல்லியிருப்பாங்க. இது வந்து அந்த வைல்ட் லைஃபே வந்து ஃபுல்லா அந்த இதே வந்து பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? வித்தியாசம் பார்த்துக்கோங்க. ஸோ பயோஸ்பியர் ரிசர்வ்னா biosphere reserve are learning learning spaces places for sustainable development. சரிங்களா? சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட்னா அடுத்த தலைமுறைக்கு கொடுத்துட்டு போறது மாதிரி. சரிங்களா? Biosphere reserves and international designation by United National Education UNESCO தான் அது கொடுக்குறாங்க. For representation part of natural cultural landscape இது பண்றதுக்காக வேண்டி. டைகர்ஸ் பார்த்தீங்கன்னா கோர் ஆன் கிரிட்டிக்கல் டைகர் ஹேபிட்டேட்காக கொண்டு வரப்பட்டது. சரிங்களா? இன்வைலேட் ஏரியா, அதுக்குள்ள யாரும் போக முடியாது. Buffer peripheral area immediately abutting core area பக்கத்தில் இருக்கும். Which may be accorded to lesser degree of habitat protection. அங்கே வந்து அதிகமாக இருக்காது. ஸ்டேட் ஆஃப் ஜோனேஷன் டைகர் ரிசர்வ்னு சொல்லுவாங்க. எலிஃபென்ட் ரிசர்வ் பார்த்தீங்கன்னா reserve aiming reducing human animal conflict. அவங்களுக்கும் தனியாக ஒரு பாதை அமைச்சு கொடுக்குறது. சரிங்களா? இல்லைன்னா நம்மள இடத்துல வந்து டிஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டு இருப்பாங்க. அதுக்காக அமைச்சு கொடுக்குறது தான் எலிஃபென்ட் ரிசர்வ்னு சொல்லுவாங்க. பயோஸ்பியர் ரிசர்வ்ஸ் இந்தியா எங்களை வந்து கோல்ட் டெசர்ட் ஹிமாச்சல், நந்ததேவி உத்தரகாண்ட், சரி சரிங்களா? திபாங், திப்ரு சுவாக்கா, மனாஸ், சரிங்களா? பன்னா, பஞ்ச்மாரி இதெல்லாம் பார்த்துருக்கீங்க. இதுல இருந்து கண்டிப்பாக ஒரு கொஸ்டின்ஸ் வரும் உங்களுக்கு. பயோஸ்பியர்ஸ் தான் எந்த மாநிலத்தில் இருக்கு அப்படின்னு சொல்லி கொஸ்டின் கேட்பாங்க. ஐயூசிஎன் என்னது உங்களுக்கு? International Union for Conservation of Nature and International Organisation. சரிங்களா? ஹெட் குவார்டர்ஸ் வந்து என்னது? கிளாண்ட் சுவிட்சர்லாந்து இருக்கு. ஃபவுண்டர் ஜூலியன் ஹுலஸ்பி. ஃபவுண்டர் பார்த்தீங்கன்னா நைன்டீன் ஃபார்ட்டி எயிட் ஃபவுண்டன் டேப்ளூ பிரான்ஸ்ல. Motto United for life and livelihood.
சரிங்களா? ஐயூசிஎன்ல வந்து ரெட் லிஸ்ட்னு ஒன்று ஃபாலோ பண்ணுவாங்க. இதுல ஒன்பது கேட்டகரிஸ் வச்சிருப்பாங்க. ஒன்று எக்ஸ்டிங்க்ட், நோ நான் இண்டிவிஜுவல் இப்போ எதுவுமே இல்லை, அழிஞ்சு போச்சு. எக்ஸ்டிங்க்ட் இந்த வைல்ட். சரிங்களா? இப்போ வந்து கேப்டிவிட்டி மட்டும் தான் பிடிச்சதான் நம்ம வந்து வாழ்ந்துட்டு இருக்கோம், வளர்த்திட்டு இருக்கோம் தவிர அது வந்து வைல்ட்ல வந்து எக்ஸ்டிங்க்ட் ஆயிருக்கும். Critically endangered, extremely high risk of extinction, அழிய போக தருவாயில் இருக்கு. என்டேஞ்சர்னா ஹை ரிஸ்க் ஆஃப் வைல்ட்ல வந்து அழிக்கூடிய தருவாயில் இருக்கு. வல்னரபிள் பார்த்தீங்கன்னா high risk of endangerment of river. Near த்ரெட்னா likely to become endanger சூனா இருக்கும். லீஸ்ட் கன்சர்னா low risk, do not does not qualify for more risk. Widespread abundant taxa இருக்கு. டேட்டா டெஃபிஷன்னா அதை பற்றி டேட்டா இல்லை. Not available இங்கேயுமே அதை பற்றி நம்ம யோசிக்கலாம்னு இருக்கும். ஓகேவா? அடுத்து பிசிக்கல் டிவிஷன் பார்த்தோம் அப்படின்னா Himalayas Himalayas northern plains, peninsular plateau, Indian desert, coastal plains, ஐலாண்டாக பிரிக்கணும். சரிங்களா? ஸோ ஹிமாலயாஸ் மேலே இருக்கும், நார்தர்ன் பிளைன்ஸ் இங்கே, தார் டெசர்ட் இங்கே, பெனின்சுலா பிளேட்டோ இங்கே, லக்ஷதீப், அந்தமான் நிக்கோபார், கோஸ்டல் பிளைன்ஸ். ஓகேவா? Himalaya is the one of the most rugged and loftiest mountain in the world and அது one of the major landform இந்த எர்த்தா இருக்கு. Himalayas primarily consist of three parallel ranges இருக்கும். எங்க கிரேட்டர் ஒரு இன்னர் ஹிமாலயாஸ் ஹிமாத்ரின்னு சொல்லுவாங்க, ஹிமாச்சல் லெசர் ஹிமாலயாஸ்னு சொல்லுவாங்க, அவுட்டர் ஹிமாலயாஸ் சிவாலிக்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ கிரேட்டர் ஒரு இன்னர் ஹிமாலயாஸ் ஒரு ஹிமாத்ரி என்ன சொல்லுவாங்க? பெரினியல் ஸ்னோ போர்டு. அங்கே வந்து எப்பவுமே இது இருக்கும், ஸ்னோஸ் இருக்கும். லாஃப்டியஸ்ட் பீக்ஸ்னு சொல்லுவாங்க. Himadri has an average height of six thousand meters, consist of all major Himalayan peaks அங்கே இருக்கும். Is one of the most prominent physical features of India. சரிங்களா? ஹிமாத்ரி. லெசர் ஹிமாலயாஸ் பார்த்தீங்கன்னா there are more rugged part of the range. சரிங்களா? இதுதான் ஹிமாலய ரேஞ்சே பிரிப்பாங்க. இங்கே இப்படி இப்படி பிரிப்பாங்க. தெரியுமா? பார்த்துருக்கீங்களா? லெவன்த்து ஜியாகிரபி புக்ல இருக்கும். Then Himachal, Himachal is also widely known for its hill station இருக்கும். These ranges have average height of three thousand seven hundred to four thousand five hundred meters. Pir Panjal is the longest range இருக்கும். Outer Himalaya Shivalik பார்த்தீங்கன்னா these are comparatively lower range with the altitude vary from nine hundred to thousand hundred meters வரைக்கும். They comprise unconsolidated sediment that get brought down by rivers by Himadri ranges இருக்கும். சரிங்களா? அவுட்டர் ஹிமாலயஸ்ல நிறைய வந்து ரிவர்னால எடுத்துட்டு வந்த நிறைய பகுதிகளாக இருக்கும். Longitude valley lying between lesser Himalaya and Shivalik வந்து டூன்ஸ்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அது இடைப்பட்ட பகுதி. நார்தர்ன் பிளைன்ஸ், நார்தர்ன் பிளைன் இங்கே என்ன இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த three major river system Indus, Brahmaputra, Ganga இங்க வந்து இங்கே தான் இருக்கு. சரிங்களா? இது வந்து seven kilo seven lakh kilometre வரைக்கும் இங்கே இருக்கு. இங்கே வந்து என்ன சாயில்? அலுவியல் சாயில் இங்கே இருக்கு.
Shivalik put one side peninsula. சரிங்களா? அது பிசியோகிராபிக் டிவிஷன் பார்த்தீங்க அப்படின்னா northern plains Bhabar, Terai, alluvial plains, Khadar, Bangar பிரிக்கலாம். சரிங்களா? சரிங்களா? பாபர்னா உங்களுக்கு கல்லுகளா இருக்கும். அதுக்கப்புறம் அது உடஞ்சிலாம் டெராய மாதிரி. அதுக்கப்புறம் காதர்னா இதுக்கு தண்ணி பக்கத்துல இருக்கு, ரிவர் வேலி பக்கத்துல. பங்கர்னா அதுக்கு மேல இருக்கு. அலுவல் பிளைனா காதர் பங்காரா பிரிக்கலாம், தண்ணி பக்கத்துல இருக்கிற பிளைன்ஸை. சரிங்களா? தண்ணியோட பக்கத்துல ஆத்து பகுதியில் இருக்கிற அலுவல் பிளைன் சொல்லுவாங்க. சரிங்களா? காதர் பங்காரா பிரிக்கலாம். இந்த சைடு பார்த்தீங்கன்னா பாபர் தெராய் பிரிக்கலாம் இந்த சைடு. ஸோ பாபர்னா உங்களுக்கு என்னது? It is the foot hills of Shivalik or the outer Himalayan சொல்லுவாங்க. It is formed by the deposit of pebbles. Pebbles என்னது? சின்ன சின்ன கற்கள். அது ஃபார்ம் பண்ணனால கொண்டு வரப்படுது by the river and descending from mountains. Mountains வந்து ஆறு அடிச்சுட்டு வரும். அதுல வந்து சின்ன சின்ன கல்கள் தான் இது. It's narrow eight kilometre to sixteen kilometre வரைக்கும் இருக்கும். At Terai it's wet and marshy region of south of Bhabar plain வரைக்கும் இருக்கும். It is where the streams and rivers of re-emerge. இங்கே தான் திருப்பி வந்து உங்களுக்கு அமையும். உள்ள போயிட்டு டென் டு டுவெண்ட்டி கிலோமீட்டர்ஸ் இங்கே இருக்கும். அது Khadar, the more fertile part of the plain இது. This region comprise of newer and younger deposit of alluvial. சரிங்களா? புதுசாக வந்து டெபாசிட் பண்ணதெல்லாம் இங்கே தான் இருக்கும். Newer layer of alluvium deposit by river flood almost every year. ஒவ்வொரு வருஷமும் வந்து ஆறு வந்து அடுத்து வந்து மணலை இங்கே தான் கொட்டும். அது Bangar. This is the largest part of northern plain which is formed of older alluvial form பண்ணது. This form of terrace like structure. டெரஸ்னா மேலே இப்படி மாதிரி இருக்கும். Flood plain, the soil here consist of calcareous deposit of kankar இருக்கும் இந்த சாயில். அடுத்து பெனின்சுலா பிளாட்டோ, இது இந்த பகுதி. This is a table land composed of old crystalline igneous metamorphic rocks இங்க இருக்கும். Covers area of sixteen square kilometre cover ஆயிருக்கும். சரிங்களா? Central highland, Deccan plateau, north eastern plateau பிரிக்கலாம். சரிங்களா? Eastern Ghats, Western Ghats, Vindhya range, Satpura range, Maikal range, Aravalli range. சரிங்களா? அடுத்து பாருங்க சென்ட்ரல் ஹைலேண்டு. சென்ட்ரல் ஹைலேண்ட் வந்து lies north Narmada river. They bounded the west by Aravallis. Satpura range form by scarped plateaus தான் ஃபார்ம் பண்ணி சவுத்தில். Telangana plateau, Maharashtra plateau, Deccan plateau, central highland, Chotanagpur plateau, Bundelkhand plateau. சரிங்களா? மத்திய பாரதம், மார்வார் பிளாட்டூ, மால்வா பிளாட்டூ எல்லாம். ஆரவல்லி ரேஞ்ச் இங்க இருக்கு. ஆரவல்லி ரேஞ்ச், ஆரவல்லி ரேஞ்ச் இங்க இருக்கு. It is relic of one of the oldest found fold mountains. அது வந்து ஃபோல்டு மவுண்டனோட ஒரு பகுதி தான். சரிங்களா? இது general elevation only four hundred six hundred kilo meter with few hills well above thousand meter வரைக்கும் அது ஹில் இருக்கும். It is known as Jarga near Udaipur and Delhi Ridge near Delhi. சரிங்களா? உதய்பூர்ல வந்து ஜர்கான்னு சொல்லுவாங்க, டெல்லி ரிட்ஜ்னு சொல்லுவாங்க டெல்லி பக்கத்துல. அடுத்து விந்தியன் ரேஞ்சு.
Indian range. Most of them are made up of the sedimentary rocks of ancient. Sedimentary ராக்னா வந்து படிமங்கள்னால உருவான ராக், செத்து மக்கி அது ஒன்னோட ஒன்றா ஆகி அது ராக்கா மாறும் உங்களுக்கு. சரிங்களா? ஜெனரல் எலிவேஷன் வந்து three hundred to fifty meters. They act as watershed between Gangetic and peninsular river system இதாக மாறும் உங்களுக்கு. அது Satpura range. The seven mountain ranges of whole Satpura: Maikal Hills, Mahadeva Hills, Pachmarhi, Kalibhit, Asirgarh, Bijara, Barwani, Arwani, which extends to Rajpura Hills in eastern Gujarat வரைக்கும் இருக்கும். சரிங்களா? அது டெக்கான் பிளாட்டோ மத்தியது. It is volcanic origin made up of horizontal layer of solidified forming of trap இருக்கும். செடிமெண்ட் லேயர்ஸ் அது வந்து ஃபவுண்ட் இதில் இருக்கும். சரிங்களா? பார்டர் பார்த்தீங்கன்னா Western Ghats west, Eastern Ghats east, Satpura Malkani range தான் இருக்கும். ஸோ வெஸ்டர்ன் காட்ஸ்க்கும் ஈஸ்டர்ன் காட்ஸ்க்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, ஸ்ட்ரெச்சர் ஃப்ரம் ரிவர் தாப்பி இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் வெஸ்டர்ன் காட்ஸ். சரிங்க? இது வெஸ்டர்ன் காட்ஸ், இது ஈஸ்டர்ன் காட்ஸ். சரிங்களா? ஈஸ்டர்ன் காட்ஸ் தான் மகாநதி வேலி டு நீலகிரி வரைக்கும். There continuously can be cross through the passes only. சரிங்களா? தொடர்பாடியா இருக்கும். இங்க வந்து பாசஸ் மூலியமா தான் போக முடியும். ஆனா ஈஸ்டர்ன் காட்ஸ் விட்டு விட்டு இருக்கும். சரிங்களா? ரிவர்னால உடச்சு உடச்சு உள்ள போயிடும் ரிவர். இங்கே most of peninsular rivers have their origin இங்கே தான் இருக்கும். பெனின்சுலர் ரிவர்ஸ்லாம் இங்கே தான் இருக்கும். இங்கே நோ மேஜர் ரிவர் இங்கே ஆரிஜின்லாம் இருக்காது. South west monsoon coming from Arabian Sea cause heavy rain. இங்கே வந்து அரேபியன்ல இருந்து வரக்கூடிய மான்சூன் தான் வந்து இங்க வந்து மழை கொண்டு வரும். இங்கே Bay of Bengal monsoon coming Bay does not cause. இங்கே வந்து பே ஆஃப் பெங்கால் இருந்து வரக்கூடிய இது மழை வர வைக்காது. ஹையஸ்ட் பீக் வந்து ஆனமுடி, ஹையஸ்ட் பீக் வந்து ஜிந்தங்கா. ஆவரேஜ் வித் வந்து பார்த்தீங்கன்னா fifty to eighty kilometres, average வந்து hundred to two hundred kilometres. Average elevation பார்த்தீங்கன்னா nine hundred to thousand six hundred metres, average elevation six hundred metres sea level இருந்து. அது Deccan Plateau. Deccan Plateau can be subdivision வந்து மகாராஷ்டிரா பிளாட்டோ பிரிக்கலாம், கர்நாடகா பிளாட்டோ, தெலுங்கானா பிளாட்டோ பிரிக்கலாம். சரிங்களா? நார்த் ஈஸ்டர்ன் பிளாட்டோ இங்கே இருக்கு. This also called Meghalaya இல்ல கர்பி அலாங் பிளாட்டோ சொல்லுவாங்க. This plateau separate from peninsular ராக்ல இருந்து பிரிக்கிறாங்க. காரோ, காசி, ஜெயின்டியா, மிசிர் ஹில்ஸா பிரிக்கலாம். மேகாலயா பிளாட்டோ வந்து ஹைலி எரோடட் சர்ஃபேஸா இருக்கும், தேய்ஞ்சு போனதா இருக்கும். ஸோ இந்தியன் டெசர்ட், இந்த தார் டெசர்ட்னு சொல்லுவாங்க, கிரேட் இந்தியன் டெசர்ட் நார்த் வெஸ்ட்ல இருக்கு ஆரவல்லி ஹில்ஸ்க்கு. Covers western Rajasthan, extend up to Rajasthan part Pakistan வரைக்கும் இருக்கும். It is undulating sandy plain covered with sand dunes இருக்கும். Region receive rainfall between below one fifty millimetre வரைக்கும் இது இருக்கும். Is hard arid climate, low vegetation cover இருக்கும். Luni is the only large river in this region. சரிங்களா? பாருங்க, கோஸ்ட் லைன் பார்த்தீங்க அப்படின்னா coast line of India touches thirteen states வரைக்கும் இருக்கும். அந்த யூனிட் இருந்து ஏழாயிரம் கிலோமீட்டர், ஏழாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் இருக்கும். சரிங்களா? Western coast line, eastern coast லைனாக பிரிக்கலாம். வெஸ்டர்ன் கோஸ்ட் லைனா Kutch, Kathiawar coast, Konkan coast, Kannada coast, Malabar coast. Eastern கோஸ்ட்னா northern seacoast, Coromandel coast. So western coast of lines of India பார்த்தீங்கன்னா they stretch from Kerala in south to Gujarat in north, passing through Karnataka, Goa, Maharashtra வரைக்கும் வரும். Thousand five hundred kilometre north to south வித்தா இருக்கும். வெஸ்டர்ன் கோஸ்ட் வந்து நேரோவாக இருக்கும் ஈஸ்டர்ன் கோஸ்ட் வரைக்கும். Western coast is further divide in four categories of பிரிச்சிருப்பாங்க. Kutch and Kathiawar coast, Konkan coast, Kannada coast, Malabar கோஸ்ட்டை பிரிக்கிறாங்க இந்த கோஸ்ட்.
Coastline submerged உள்ள அடியில போனது. Western coast plains are example of submerged coastal plain. It believed that the city of Dwarka, which is once part of Indian mainland, situated in west coast of submerged under. The west coastல வந்து துவாரகான்னு ஒரு சிட்டியே இருந்திருக்கு, அது உள்ள போயிட்டு சொல்றாங்க. அது eastern coast plain of India. They stretch from West Bengal in north to Tamil Nadu in southern part of Andhra Pradesh and Odisha வரைக்கும் இருக்கு. Delta of river Mahanadi, Krishna, Godavari, Kaveri வரைக்கும் போகும். Eastern coast of again divide into following categories. Northern Seacara பிரிச்சிருக்காங்க, மகாநதி, கிருஷ்ணா ரிவர் இதெல்லாமே. Coromandel coast plain, south part of between Krishna கோதாவரியா பிரிச்சிருக்காங்க. சரிங்களா? கோஸ்டல் எமர்ஜென்ஸ் இது வந்து வெளியே வந்திருக்கு. Eastern coast and plain is border is example of emergence coast, வெளியே வந்திருக்கு. அடுத்து லட்சதீப் ஐலாண்ட். சரிங்களா? இந்த Lakshadweep island India smallest union territory. இது ஆட்சி பலவனா நிறைய சின்ன சின்ன பகுதியை வச்சு ஆட்சி பலவன்னு சொல்லுவாங்க. தேர்ட்டி சிக்ஸ் ஐலாண்ட் இங்கே இருக்கு. தேர்ட்டி டூ ஸ்கொயர் கிலோமீட்டர் தான். Small coral island which is known as Lakshadweep, மின்கோன்னு சொல்லப்படும், அமிதீவ்னு சொல்லிட்டு. Nineteen seventy three these were reunited Lakshadweep. Kavaratti island is administrative headquarters இருக்கு. இருக்கலாம். அடுத்து Andaman Nicobar island. These comprise of two island group, Andaman Island and Nicobar Island பிரிக்கலாம், which separate Andaman Sea to east from Indian Ocean. The capital of this territory is Andaman town, Port Blair சொல்லுவாங்க. The total area Andaman வந்து பார்த்தீங்கன்னா six thousand four hundred kilometers வரைக்கும் இருக்கும். ஸோ டென் டிகிரி சேனல் வந்து Andaman Nicobar separate ten degree channel with one fifty kilometre wide இருக்கும். சரிங்களா?